Hi hello welcome to my channel. நாம் இன்றைக்கி Bakisakis Magical World சேனலில் சின்ன வெங்காயம் வச்சு சூப்பராக ஒரு சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த சட்னி செஞ்சு கொடுத்திங்கன்னா சின்ன குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. எல்லோருக்கும் இந்த சட்னி ரொம்ப பிடிக்கும். வாங்க நம்ம வீட்டில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் அதுக்கு பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் உரித்து க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். கொஞ்சமாக கொத்தமல்லி எடுத்திருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி எடுத்திருக்கேன். இவங்க கூடவே ஒரு கொட்டைப்பாக்கு சைஸ் அளவு புளி, ரெண்டு பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ரெண்டு காஷ்மீர் மிளகா கலருக்காக, ஒரு வரமிளகா காரத்துக்கு. இவங்களை நம்ம வதக்காமல் எதுவுமே பண்ணாமல் அப்படியே நம்ம ஸ்ட்ரெயிட்டாக மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். வாங்க நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வரமிளகா, பூண்டு, இஞ்சி, புளி சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் கொத்தமல்லி, சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இவங்க கூடவே கட் பண்ணி வச்சுருந்த தக்காளியும் நான் சேர்த்துக்கிறேன். தக்காளி சேர்த்துட்டு சட்னிக்கு தேவையான அளவு உப்பு நான் அரைக்கிறதுக்கு முன்னாடியே மிக்சி ஜார்லேயே சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணி மிக்சி ஜாரில் சட்னியை அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் மீதி இருந்த தக்காளியும் சேர்த்து நல்லா கலர்ஃபுல்லாக சட்னி அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக நல்லா கலர்ஃபுல்லாக சட்னி ரெடி ஆகிடுச்சு. நம்ம இதை ஒரு பவுலுக்கும் மாற்றிட்டோம். இப்போ நாம் வாங்க இதுக்கு ஒரு தாளிப்பு போட்டுக்கலாம். அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் பற்ற வச்சு தாளிப்பு கரண்டி எடுத்திருக்கேன். அந்த கரண்டி கொஞ்சம் சூடு ஏறட்டும். சூடு ஏறினதுக்கப்புறம் நான் இதயம் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் வீட்டிலே இருந்து செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லெண்ணெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. இல்லைனா உங்கள் தேவையான அளவுக்கு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம்.
எண்ணெய் ஓரளவுக்கு நல்லா சூடேறட்டும். அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே தான் இருக்கணும். எண்ணெய் சூடேறினதுக்கப்புறம் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அந்த எண்ணெய் கூடவே கருவேப்பிலை நல்லா பொரியட்டும். இப்போ நாம் சட்னி கூட சேர்த்துக்கலாம் எண்ணெயை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் சூப்பராக மினு மினுன்னு சட்னி ரெடி ஆகிடுச்சி. இந்த சட்னி அப்படியே இருக்கட்டும். நாம் இதுக்கு மேட்சிங்காக இட்லி ஊற்றி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், நான் இட்லி ஊற்றி எடுத்துக்கிட்டேன். இவங்க கூடவே நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த சட்னியை சேர்த்து டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம். பாருங்கள், சட்னி நல்லா கலர்ஃபுல்லாக டேஸ்ட்டாக இருக்குது. நம்ம காஷ்மீர் மிளகா சேர்த்தோம் இல்லைங்களா, அதனால் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். காஷ்மீர் மிளகா காரம் அதிகமாக இருக்காது, நல்லா கலர் கொடுக்கும். அதனால் நான் சேர்த்துக்கிட்டேன். சட்னி வேறு லெவலில் நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.